கரம் பிடித்த கணவனுக்காக காலம் முழுவதும் கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்த அன்பானவனுக்காக இதயத்தில் இருந்து மனைவியானவள் திருமண வாழ்த்தை வாழ்த்துகிறாள். உனது கைகளை பிடித்து இன்றோடு ஆண்டுகள் பதினைந்து கடந்தது. எத்தனையோ தடைகள் வந்தும் எத்தனையோ துன்பங்கள் சூழ்ந்தும் வறுமை என்ற பள்ளத்தில் வீழ்ந்தும் ஒரு நிமிடங்கள் கூட என்னை பிரியாத மனம் கொண்டவனே, தூரமாய் வாழ்ந்தாலும் என்னை மறந்து இன்னொரு பெண்ணை நினைக்காதவனே, வியர்வை சிந்தி கண்கள் விழித்து எனக்காக நாம் சுமந்த பிள்ளைக்காக கஷ்டத்தையும் இஷ்டமாக ஒவ்வொரு பொழுதையும் கடப்பவனே, என்னை தாண்டி இன்னொரு உலகம் இல்லை என்று உனது அன்பு பரிசினாலும் உனது பாசமான வார்த்தைகளாலும் அடிக்கடி நிரூபிப்பவனே, உன்னை என் கணவனாய் கண்டெடுக்க எந்த பிறவியில் என்னதான் புண்ணியம் செய்தேனோ. இந்த பிடிவாத காரியோடு சண்டைகளிடும் இந்த வாயாடியோடு குறும்புகள் செய்யும் குட்டியான தேவதையோடு உன்னால் எப்படி இவ்வளவு அன்பாய் இருக்க முடியும் என்று நினைத்தால் எனக்கே ஆச்சரியம். என் இதயத்தில் வாழ்பவனே, தந்தையின் அக்கறையையும் தாயின் அன்பையும் சகோதரனின் அரவணைப்பையும் ஒருவனாய் தருபவனே, எனது விழிகளை கலங்காமல் என்னை தேவதையாய் பாதுகாக்கும் மகாராணியாய் உலா வர வைக்கும் எனது அன்பான கணவன் உனக்காக என்னை கைபிடித்த உன் அன்பு காதலுக்காக நன்றிகள் கூறி வாழ்த்துகிறேன்.